ரேஷன் சாரியில் நம்ம எப்படி இன்ஸ்கர்ட் தைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் வந்து 3 inner skirt ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் நான் சிக்ஸாக்காக அந்த ரேஷன் சாரி இருக்குல்ல, அதை வந்து 3 தடவை நான் வந்து மடித்து போட்டிருக்கேன். எனக்கு 3 inner skirt தான் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் 3 தடவை இந்த மாதிரி சிக்ஸாக்காக மடித்து போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே நம்ம அளவுள்ள இன்ஸ்கர்ட் நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தேவை அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அந்த சைடில் ஒரு 1 இன்ச், அப்புறம் இந்த சைடில் ஒரு 1 இன்ச் மட்டும் இடைவெளி விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து இதை அந்த க்ரீன் கலரில் லைன் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கீழே உள்ள துணியை தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இன்ஸ்கர்ட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த க்ரீன் கலர் லைன் எவ்வளோ வரைக்கும் தெரியுதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாக. இப்போ தான் தைக்க பழகுறீங்க அப்படின்னா நம்ம ரேஷன் கடை சாரியில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகலாம். 3 inner skirt ஸ்டிச் பண்ணுறதுனால எனக்கு வந்து கிளாத்து வந்து நிறையா இருக்குது. அதனால் நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து என்ன பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா ரிமூவ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Thaiyal Isai சேனலை. ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்கர்ட் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரியா? இப்போது நம்ம அந்த சைடில் உள்ள பார்டரும் இந்த சைடில் உள்ள பார்டரும் நம்மளுக்கு வந்து தேவையில்லை. அதனால் நான் அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம் கிளாத்தை. அதுக்கப்புறம் ஒன் சைடு, அதாவது நீளம் இருக்குது பார்த்தீங்களா, நீளம் எந்த சைடு அதிகமாக இருக்கோ அதில் ஒன் சைடில் டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். இப்போது நம்ம ஒன் சைடாக நீளத்தை மட்டும் நம்ம மடித்து தச்சாச்சு. அடுத்து என்ன அப்படின்னா இப்போ அகலத்தில் 2 அகலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அகலத்தில் ஒன் சைடை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து வச்சுக்கலாம். மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம கீழே எப்படி ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சேமாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 3 சைடுமே டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். ஈஸியான மெத்தடில் நம்ம இன்ஸ்கர்ட் வந்து இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். அதனால் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நான் வந்து சொல்லித்தரேன் இதை. நீங்களும் இந்த மாதிரி 3 பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க, சரியா? ஒரு பக்கம் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருந்தோம்ல, அதை வந்து 1/4 இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு, அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச்சுக்கு நம்ம ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம நாடா வந்து அது வழியாக தான் நம்ம இன்சர்ட் பண்ணுவோம். இது வந்து ஒரு நாடா பாவாடை.
அதனால் நம்ம வந்து இன்சைடாக அந்த கயிறு நம்ம போடுவோம் பார்த்திங்களா, அதனால தான் இந்த இடைவெளி 1 இன்ச்சு. சரியா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த நீளத்தை மட்டும் நம்ம தைக்காத பகுதி இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம நாடா இன்சர்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். 1 இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? எல்லா சைடுமே நம்ம இப்போது ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அகலத்தில் அந்த பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம்ல ஃபோல்ட் பண்ணி, அதை ரெண்டையுமே நம்ம இப்போது ஒன்றா கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம 4 இன்ச்சு மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம ஒரு 4 இன்ச் மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மார்க் பண்ணிக்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா அந்த we shape இருக்குது பார்த்திங்களா, நம்ம பாவாடை கயிறு வந்து நம்ம கட்டுவோம்ல, அதில் we shape இருக்கும்ல, அந்த ஷேப், அதாவது அந்த சைடு மட்டும் நம்மளுக்கு வந்து தையல் வராது. அதுக்கு கீழே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 4 இன்ச்சை மட்டும் விட்டுட்டு நம்ம மற்ற சைடு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு நம்ம விட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ வெளிப்பக்கமாக நம்ம இன்சைடு கிளாத்தை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாவாடை பாட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம அந்த இன்ஸ்கர்ட்டுக்கு இன்சைடாக நம்ம போடுறதுக்கு நம்ம அந்த கயிறு இருக்கும்ல நாடா, அதை வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். அடுத்து நான் அந்த பார்டர் நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நாடாவுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாடா தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 2 இன்ச் இல்லைன்னா 2.5 இன்ச் கிளாத்து போதும். அதனால நான் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு அந்த எண்டும் இந்த எண்டும் இருக்குது. ஸோ இந்த எண்டில் நம்ம இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இன்சைடாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். சரியா? அதனால் நம்ம அந்த எண்டுலேயும் இன்சைடாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச் நம்ம வந்து அந்த எண்டு ஒரு எண்டில் வந்து மடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு 1/4 இன்ச் வந்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/2 இன்ச்சாக இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கணும். தெரியுதா நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு? இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஃபுல்லாக நீங்கள் பண்ணிக்கணும்.
ஃபுல்லாக பண்ணாதான் நமக்கு வந்து அந்த எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நம்மளுக்கு இந்த நாடா கிடைக்கும். அதனால தான் நான் ஃபுல்லாக பண்ணிக்க சொல்கிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாவாடையை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம நாடாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ஒன் சைடாக நம்ம வந்து ஹூக் இருக்குல்ல, அந்த ஹூக்கை வந்து நுழைச்சிக்கலாம். நுழைச்சிட்டு மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு அந்த பாவாடையோட ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு நம்ம வந்து இப்படியே நகர்த்தி நகர்த்தி நம்ம அந்த நாடாவை உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணணும். சரியா? நான் எப்படி கிளாத்தை வந்து பின்னாடி பின்னாடி கொண்டு வந்து பின்னாடி நம்ம எப்படி கிளாத்தை எடுத்து நல்லா இழுத்து விடுறோமோ இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம கடையில் போயிட்டு ஒரு இன்ஸ்கர்ட் வாங்குறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். 8 பாட்டு 6 பாட்டுன்னு நிறைய இருக்குது இன்ஸ்கர்ட் மெத்தடு. நம்ம போக போக அந்த மெத்தட்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஈஸியான மெத்தடை நீங்கள் கற்றுக்கோங்க. சரியா? பிகினர்ஸ்னால ஈஸியான மெத்தட் நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ண பழகுங்க. சரியா? இப்போ நம்ம ஃபுல்லாகவே அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நாடா வந்து நம்ம ஃபுல்லாகவே இன்சர்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அந்த சைட்லேயும் வெளியில் நம்மளுக்கு தெரியுது, இந்த சைட்லேயும் நம்மளுக்கு தெரியுது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நாடாவை ஒரு நாட் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் நாட் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கிளாத்தை வந்து நல்லா விரிவு கொடுக்கறதுக்காக நம்ம இந்த மாதிரி நாட் போடுறோம். இப்போ சுருக்கு சுருக்காக இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. அந்த நாடா எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விரித்து விட்டுக்கோங்க. இது வந்து எல்லா ஸ்டொமக்குக்குமே கரெக்டாக தான் வரும், எல்லா சைஸுக்குமே கரெக்டாக தான் வரும். சைஸ் பத்தலை அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் எடுக்கிற மாதிரி இருக்கும் அளவு பாவாடை வச்சு. சரியா? நார்மலாக நம்ம ஒரு இன்ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு 2 மீட்டர் கிளாத்து போதும். நம்ம இன்ஸ்கர்ட் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து அழகாக நம்ம ஒரு இன்ஸ்கர்ட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.